ஒரு காட்டுக்குள்ளே ஒரு அழகான குடும்பம் இருந்தாங்க. அந்த குடும்பத்தில் அம்மா பறவைக்கு 5 குழந்தைங்க இருந்தாங்க. ஒரு முறை அம்மா பறவை இந்த குழந்தைங்கள எப்போவுமே பார்த்துக்கவே மாட்டா. அந்த குழந்தைங்கள கொஞ்சவே மாட்டா. அப்போது இந்த குழந்தைங்க எல்லாம் ரொம்ப பாவமாக இருக்கும். இதுங்க பாட்டுக்கு அங்கங்கே பறந்து ஒரு ஒரு மரமாக விளையாடிட்டுருக்கும். இந்த அம்மா பறவை ஜாலியாக தன்னுடைய நண்பர்களோடெல்லாம் போய் சுற்றிட்டு தன் குழந்தைங்கள அப்படியே விட்டுரும். ஒரு முறை இதுக்கு ரொம்ப கடுப்பு, இந்த குழந்தைங்க மேலே ரொம்ப கொடூரமாக அடிக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த குழந்தைங்கள திட்டுறது, இப்படியே பண்ணிகிட்டு இருந்தது அந்த அம்மா, அந்த குழந்தைங்களுடைய அம்மா பறவை. அப்போது ஒரு முறை ரொம்ப கோவத்தினால 4 குழந்தைங்களையும் உடைய தலையை வெட்டிச்சு. சொன்ன பேச்சு கேட்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஒரே ஒரு குழந்தை மட்டும் ஓடி ஓடி ஒளிஞ்சிட்டு, ஐயோ அம்மா அம்மா என்னை ஒன்றும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு. அப்போது உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன், வா இரு உனக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவையோட தங்கச்சி அக்காங்களுடைய தலையை எடுத்து ஃப்ரை பண்ணுது. ஃப்ரை பண்ணி ஒரு தலையை அதுக்கு சாப்பிட கொடுக்குது. எனக்கு வேண்டாம்மா, எனக்கு போதும்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையை சாப்பிடாம பாவமாக வச்சுருக்கு. ஏய் ஒழுங்கா இதை வாங்கு, இல்லைன்னா உன்னையும் கொன்னுடுவேன், இருமா நான் இதை சாப்பிட்டு வாங்குறேன்னு இந்த குழந்தை பயப்படுது. ஐயோ நம்ம தங்கச்சியுடைய தலையை வெட்டிட்டாங்களே, நம்மளையும் வெட்டிடுவாங்களோன்னு இந்த குட்டி குழந்தை பயப்படுது. இந்த ஒரு குழந்தை மட்டும்தான் உயிரோடு இருக்கு. எவ்வளோ கொடூரமான தாய் பறவை பாருங்க. அம்மா பசங்க மேலே பாசம் இல்லாத ஒரு அம்மா பறவை.